வணக்கம். இன்பத்தேன்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இதுதான் பத்மா என்று தன் கணவன் குரலை கேட்டு அவள் எழுந்து நின்றாள். நந்தினி தன் எதிரே நிற்பதை பார்த்து அவள் லேசாக முறுவலித்தாள். கசங்கி விட்டிருந்த தன் ஆடையை பார்த்து கொண்டாள். புடவை எல்லாம் கசங்கி விட்டது என்று மன்னிப்பு கேட்கும் பாவனையில் சொன்னாள். நீ குழந்தை குட்டிக்காரி, மேலும் போட்டோவுக்கு நிற்கவில்லையே என்று பதிலளித்தாள் நந்தினி. பத்மாவதி தன் கணவன் முகத்தை பார்த்தாள். இந்த அண்ணன் தங்கையிடம் ஒளிவு மறைவே கிடையாதோ என்று அவள் எண்ணலானாள். நந்தினி பாலகிருஷ்ணனை விட ஒரு வயதுதான் சிறியவனாக இருப்பாள். ஆகையால் அவர்களுக்குள் தோழமை இருப்பது ஆச்சரியமல்ல. ஆனால் நந்தினி தனக்கு ஆதாரமாக இருப்பாளா என்று யோசித்தாள் பத்மாவதி. அன்றைக்கு குளத்தில் குளித்திருக்க கூடாது என்பது என் அபிப்பிராயம் என்றாள் நந்தினி. அவள் எத்தனையோ முறை குளித்திருக்கிறாள். நிலா நாட்கள் வந்துவிட்டால் அவள் இந்த குளத்தில் குளிக்காமல் இருக்கவே மாட்டாள். யார் சொன்னாலும் அவளுக்கு தெரியாது. இரவு நேரத்தில் அந்த தண்ணீரில் இறங்கி அப்பொழுதெல்லாம் ஒன்றுமில்லை. கடைசியில் எப்படி நடந்தது என்றே தெரியவில்லை என்று கூறிக்கொண்டே கண்ணை துடைத்து கொண்டான் பாலகிருஷ்ணன். பத்மாவதி வாசல் படி வரை போனவள் திரும்பி போக எத்தனித்தாள். சுபத்ரா இறந்த பிறகு இப்பொழுதுதான் நந்தினி பாலகிருஷ்ணனை பார்த்தாள் போலும். அந்த விவரங்களை கேட்டுக்கொண்டிருந்தாள் நந்தினி. அந்த சமயத்தில் அங்கே தான் போகலாமா கூடாதா என்று யோசித்தபடி தயங்கினாள் பத்மாவதி. நல்ல பெண், தங்கமான பெண். ஆனால் பாலு, நீ மறுபடியும் கல்யாணம் செய்து கொள்வாய் என்று நான் நினைக்கவே இல்லை. சுபத்ரா இருந்த மாதிரி நானும் தான் அப்படி நினைத்திருந்தேன். சுபத்ரா என் உடம்போடும் உள்ளத்தோடும் ஒன்றுவிட்டிருந்தாள். அவள் இல்லாத நான் உயிரற்ற கட்டை போல் ஆனேன். ஆனால் மற்ற விஷயங்கள் இருந்தன பார். தாயை திடீரென்று இழந்துவிட்ட குழந்தைகள் என்னை கவ்விக்கொண்டன. என் துக்கத்தை மறந்து அவர்களை சமாதானப்படுத்த வேண்டியிருந்தது. என்னை ஊர் ஊராக மாற்றிக்கொண்டே இருந்தார்கள். அப்பா அம்மாவுக்கு குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பு வந்துவிட்டது. அவர்களுக்கும் வயதாகிவிட்டது. சிறு குழந்தைகளை வளர்ப்பது கஷ்டமாக இருந்தது. ஒரு வருஷம் எப்படியோ தள்ளினேன். நான் தனியாக இருப்பதும் கஷ்டமாக இருந்தது. குழந்தைகளுக்கும் சிறிய வயதுடைய ஒருத்தியின் ஒத்தாசை வேண்டியிருந்தது. பத்மா வந்தாள். என்னவோ துணிந்து செய்து கொண்டு விட்டேன். பத்மாவதி நின்ற இடத்திலேயே ஆணி அடித்தது போல் நின்று விட்டாள். தான் பாலகிருஷ்ணனோடு மிகவும் நெருங்கி பழகி அவனுடைய சுக துக்கங்களிலெல்லாம் பங்கெடுத்து கொள்ள வேண்டியவள் என்றாலும் அவனுடைய எதிர்காலம்தான் தனக்கு சொந்தமாகுமே தவிர சென்ற காலத்து வாழ்க்கையில் தனக்கு இடமில்லை என்று அவள் நினைத்தாள். தான் இதுவரையில் கேட்டது கூட சரியில்லை என்று அவளுக்கு தோன்றவே அவள் வேகமாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். ஆயினும் நந்தினியின் அபிப்பிராயம் என்ன என்று தெரியவில்லை. அதை அறிய ஆவல் கொண்டவளாய் செவிகளை தீட்டிக்கொண்டு அவள் தன் நடையை தாமதப்படுத்தி கொண்டாள்.
நீ செய்ததுதான் சரி பாலு. நடந்தது நடந்துவிட்டது. குழந்தைகளை வளர்க்கவும் பெரியவர்களை ஆதரவுடன் நடத்தவும் உன் வீட்டை பார்த்து கொள்ளவும் ஒரு ஆள் வேண்டியதுதான். இந்த இரண்டாம் கல்யாணங்களில் நல்ல பெண்ணாக கிடைப்பது அரிதாகி விடுவதனால்தான் எல்லா சிரமமும். பத்மா முதல் தரமான பெண். உனக்கு அவள் கிடைத்தது குழந்தைகளின் அதிர்ஷ்டம்தான் என்று நந்தினி பதிலளித்தது பத்மாவதிக்கு ஆறுதலாக இருந்தது. அவள் தன் வழியே நடந்தாள். சித்தி, அங்கு அப்பாவும் அத்தையும் இருக்கிறார்களா? என்ன செய்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டே காவேரி வந்தாள். எனக்கு தெரியாதம்மா, இருப்பார்கள் போலதான் தோன்றுகிறது என்று பத்மாவதி பதிலளித்தாள். நீ அங்கதானே இருந்தாய்? இல்ல, நான் அங்க போகல என்று கூறிவிட்டு அவள் வேகமாக நடந்தாள். இவர்கள் சம்பாஷணை பாலகிருஷ்ணன் நந்தினி இருவர் செவிகளிலும் விழுந்தது. அங்க சித்தி இருக்கிறாளா? இருந்தா இங்க வர சொல் என்றான் பாலகிருஷ்ணன். பத்மாவதி அங்கு போனாள். நந்தினி நகர்ந்து தன் பக்கத்தில் இடமளித்தாள். பத்மாவதி உட்கார்ந்தாள். ஏன் பத்மா, உள்ளே வராமல் ஏன் போய்விட்டாய்? உன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே நான் வந்தேன் என்று நந்தினி கூறினதற்கு பத்மாவதி பதிலுக்கு லேசாக சிரித்தாள். பத்மாவுக்கு என் மீது கோபம் இல்லையா பத்மா என்று கேட்டான் பாலகிருஷ்ணன். எனக்கு என்ன கோபம்? நீ சும்மா இரு பாலு என்று அவனை அடக்கினாள் நந்தினி. பாலகிருஷ்ணன் இரு பெண்ணையும் தனியே விட்டுவிட்டு காவேரியின் தோளில் கையை போட்டுக்கொண்டு வெளியே போய்விட்டான். அவன் அகன்ற பிறகு நந்தினி பத்மாவதியின் அருகில் நகர்ந்து அவள் கையை தன் கைக்குள் வைத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தாள். பத்மா, நான் ஒரு விதமான பேர்வழி. எனக்கு எதையும் மனசில் வைத்துக்கொண்டு தவிக்க தெரியாது. எதையும் நேருக்கு நேர் கேட்டு விடுவேன். அதனால் எனக்கு வாய் துடுக்கு, அதிக பிரசங்கி என்றெல்லாம் பெயர். ஆகவே நான் ஏதாவது சொல்லிவிட்டால் நீ அதை தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பத்மாவதி என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பேசாமல் இருந்தாள். ஏன் பேசாமல் இருக்கிறாய்? என்ன சொல்வது என்றுதான் தெரியவில்லை என்று யதார்த்தமாக பதிலளித்தாள் பத்மாவதி. பாலு ஒரு விதத்தில் லட்சியவாதி என்று சொல்ல வேண்டும். உனக்கு தெரியுமோ இல்லையோ, அந்த மாதிரி பிரகிருதிகள் எல்லாம் மிக மிக நுட்பமான மனமுடையவர்கள், தொட்டார் சினுங்கிகள் என்று கூட சொல்வேன். அவர்களுடன் பழகுவது மிகவும் கடினம். உன் தலைமேல் பெரிய பொறுப்பும் பாரமும் இருக்கின்றன என்று நந்தினி கூறினதும் பத்மாவதியின் கண்களில் நீர் படர்ந்தது. அக்கா, அதற்கு நான் சிறிதும் தகுதி உடையவள் அல்ல. இந்த தலை பொறுப்பையும் உணராது, இந்த புஜங்கள் பளுவையும் தாங்காது என்று அவள் பதிலளித்தாள். என்ன, அதற்குள் பலவீனமா? இதோ பார் பத்மா, இதுதான் எனக்கு பிடிக்காது. உடம்பு பலவீனத்தை பொறுக்கலாம், மனம் பலவீனமடைந்தால் அது அவமானப்பட வேண்டிய விஷயமாகும்.
பத்மாவதியின் மனம் அவ்வார்த்தைகளினால் சாந்தி அடையவில்லை போலும். அப்படியானால் என்னை பற்றி பெருமைப்பட வேண்டிய விஷயமே ஒன்றும் கிடையாது என்று அவள் சுருக்கென்று பதில் உரைத்தாள். பத்மா, உன் மனசில் ஏதோ கோபமோ வருத்தமோ இருக்கிறது. வாய் விட்டு பேசேன். இந்த மாதிரி நீயா பேசுவது? படித்த பெண், புத்திசாலி, பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருப்பவள், வயது வந்தவள். என்னால் நம்பவே முடியவில்லை. என்னை போல் நீயும் உத்தியோகம் பார்த்திருந்தால்? குடித்தனக்காரருடைய பேத்தி பரீட்சையில் தேராவிட்டால் நம் வீட்டு குழாய் தண்ணீரை நிறுத்தி விடுவார்கள். என்ஜினியர் பிள்ளைக்கு குறைத்து மார்க் போட்டால் விளக்கு எரியாது. இப்படியெல்லாம் எத்தனையோ தொல்லைகள் வரும். எவ்வளவு நன்றாக உழைத்தாலும் ஒரு நாள் மேலதிகாரியின் சேவகனை கடிந்து கொண்டதனால் வருமானப்படி உயராமல் ஒரே இடத்தில் தேங்கி கிடக்கும். பிழைப்பிற்கும் கேடு வராமல், மனசாட்சிக்கும் விரோதம் இல்லாமல், சமூகத்திலும் நல்ல பெயருடன் வாழ்வதற்குள் பெரிய போராட்டமாகிவிடும். நீ என்னடா என்றால் ரோஜா இதழ் படுக்கையிலே படுத்துக்கொண்டு மகரந்த தூள் உறுத்துகிறதே என்கிறாய். நந்தினி தன் சுபாவப்படி படபடவென்று பேசி தீர்த்து விட்டாள். பத்மாவதி பதில் சொன்னாள். எல்லாம் சரிதான். நானும் தான் எவ்வளவோ பாடுபட்டு பார்த்து விட்டேன். ஆனால் எங்கேயாவது ஓரிடத்தில் சற்று அமர்ந்து மறந்து தப்பி தவறிவிட்டால் அவர் உடனே சுபத்ராவையும் என்னையும் ஒப்பிடுகிறார். எப்பொழுதும் சுபத்ராவுக்குத்தான் வெற்றி. அவள் நெஞ்சு கனத்தது. அதைரியப்படுவானேன் இதற்கு? பாலு சுபத்ராவோடு 10 வருடங்கள் கழித்து விட்டான். அவள் பிறந்தகத்துக்கு கூட அதிகம் போனதில்லை. ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு வேளையிலும் அவள் நினைவு வராமல் இருக்குமா? அதை எதிர்பார்த்துதானே நீயும் வந்தாய். என்னை கேட்டால் சுபத்ராவை காட்டிலும் நீயே இந்த குடித்தனத்தில் பதிந்து இருக்கிறாய். உண்மையாகவா சொல்லுகிறீர்கள் அக்கா என்று கேட்டாள் பத்மாவதி. ஆமாம், சுபத்ரா பணக்கார வீட்டு பெண். மேனி அலங்காரத்தில் இருக்கும் ஸ்ரத்தை அவளுக்கு குடும்ப பொறுப்பில் கிடையாது. மனிதர்களை கவரும்படியான ஒரு துணிவும் ரஞ்சகமான சுபாவமும் இருந்தன. பாலுவுக்கும் அவளுக்கும் இடையே மனஸ்தாபமே வந்ததில்லையா? அதனால் அவர்களது பரஸ்பர அன்பு குறைந்து விட்டதா? ஒன்றுமில்லை. மின்னல் ஒளி போன்றவள் ஒரு லாகிரி வஸ்து. நீ ஆற்றங்கரையில் வீசும் இனிய தென்றல், தெளிந்த நீரோடை, சந்திரனின் கண்ணொளி, நீ பசுவின் பால். அந்த வயதில் பாலுவுக்கு இளமையின் முறுக்கும் போதையும் இருந்தன. இப்பொழுது அவனுக்கு குடும்ப பாரம் பெரிதாகிவிட்டது. அமைதியும் ஆதரவும் தான் அவனுக்கு வேண்டும். நீ அசடாக இருக்கக்கூடாது. பத்மாவதியின் முகத்தில் சிரிப்பு வந்தது. நந்தினியின் பேச்சு மென் விரல்களால் கோதுவது போல் இல்லாமல் மரக்கட்டை சீப்பினால் 4 இழுப்பு இழுத்தது போல் இருந்தது. அதனால் பத்மாவதியின் மனத்தில் இருந்த சிடுக்கை நொடியில் விடுத்து விட்டது. நீங்கள் சந்தோஷப்படும்படி நான் இருக்க முயலுவேன் அக்கா என்று கூறிவிட்டு எழுந்தாள் பத்மாவதி. பாலகிருஷ்ணனை சுற்றி குழந்தைகள் உட்கார்ந்திருந்தனர். நடுவில் அவன் பாய் விரித்து படுத்திருந்தான். அவன் தன் இரு கைகளாலும் கண்களை பொத்திக்கொண்டு அவர்கள் ஆரவாரத்தை கேட்காதது போல் கேட்டுக்கொண்டிருந்தான், மகிழ்ந்து கொண்டிருந்தான்.
இன்றைக்கு கட்டாயம் சினிமாவுக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும், இல்லாவிட்டால் விடமாட்டோம் என்று கூச்சலிட்டு கொண்டு அவர்கள் அவனை குலுக்கினர். பத்மாவதி அங்கு வந்ததும் அவர்கள் அவளை சுற்றி கொண்டனர். சித்தி, அப்பாவை பாரேன் என்று முறையிட்டார்கள். வாருங்கள், நான் கையில் சாதம் போடுகிறேன். தலை பின்னி ஆடை போட்டுக்கொண்டு தயாராக இருந்தால் உங்களை விட்டுவிட்டு யார் போவார்கள் பார்ப்போம் என்றாள் அவள். பார்த்துக்கொள் அப்பா என்று கூறி அவர்கள் கையை தட்டிவிட்டு சமையலறைக்கு ஓடிவிட்டனர். நந்தினி அங்கு வந்தாள். பாலகிருஷ்ணன் எழுந்து உட்கார்ந்தான். நந்தினி, குழந்தைகளை பார்த்தாயா? பத்மாவிடம் ஒட்டி கொண்டு விட்டார்கள். எனக்குத்தான் பழக்கமாக நாளாகும் போலிருக்கிறது என்று சொல்லி சிரித்தான் பாலகிருஷ்ணன். பத்மா குடும்பத்திற்கு ஏற்ற பெண். அவளை நீ ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவளுக்கும் சுபத்ராவுக்கும் 5-6 வயது வித்தியாசம் இருக்கிறது. அதற்கேற்ற அனுபவமும் மனநிலையும் தான் இருக்கும் என்பதை நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவள் 10 வருஷம் உன்னுடன் பழகி அறிந்து கொண்டதை ஒரே நாளில் இவள் ஊகித்து விட முடியாது என்றாள் நந்தினி. நந்தினி வந்த பிறகே தன் மகனுக்கும் மருமகளுக்கும் உறவு நெருங்கிவிட்டது என்று பத்மாவதியின் மாமியாரின் அபிப்பிராயம். எப்படியானாலும் மகனின் குடும்ப வாழ்க்கை சீர்குலையாமல் அமைந்துவிட்டால் அதுவே போதும் என்று அந்த அம்மாள் நினைத்தாள். நந்தினியின் பேச்சுக்கு பிறகு பத்மாவதியின் மனத்திலும் ஒரு தெளிவு ஏற்பட்டது. குழந்தைகள் தன்னிடம் பிரியமாக இருக்கிறார்கள். பெரியவர்களின் ஆதரவையும் பெற்றாகிவிட்டது. இனி கணவனை கவனிக்க வேண்டியதுதான் பாக்கி என்று அவள் நினைத்தாள். அதிலேயே தன் பூரணமான கவனத்தையும் செலுத்தினாள். குழந்தைகள் அன்று சினிமாவுக்கு கிளம்பினார்கள். நந்தினியும் அவர்களுடன் போனாள். வழி முழுவதும் நந்தினி பாலகிருஷ்ணனையும் குழந்தைகளையும் கவனித்து வந்தாள். குழந்தைகள் தீர்மானமாக முடிக்கப்பட்ட சித்திர பதுமைகள் போல் இருந்தனர். அவர்கள் கூந்தலை பறக்க விடாமல் ஊசிகள் போட்டு வைத்திருப்பது முதல் நெற்றியில் ஸ்ரத்தையுடன் தீட்டப்பட்டிருந்த சாந்த திலகம் வரை அதிக ஸ்ரத்தையை காட்டியது. அவர்கள் முகத்திலே திருப்தி மேலோங்கி நின்றது. வாரிஜாவின் கையை தன் கையில் வைத்துக்கொண்டு தடவி கொடுத்தாள் நந்தினி. வாரிஜாவின் சிறு கை கமல இதழ் போல் சுத்தமாக இருந்தது. அவள் கை விரல் நகங்கள் அழகாக வெட்டப்பட்டிருந்தன. அவள் தலையை வருடிவிட்டாள் நந்தினி. இந்த செல்வங்களைக் கண்டு களிப்புற கொடுத்து வைக்கவில்லையே சுபத்ரா. அவர்கள் பொருட்டு உல்லாசமாகவும் உரிமையுடனும் பேசி உரையாடி சண்டை போட்டு மகிழ்ச்சி பெறும் பாக்கியம் பாலுவுக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று சிந்தித்த போது நந்தினியின் கண்களிலிருந்து வெளிப்போந்த நீர்த்துளிகள் வாரிஜாவின் மிருதுவான தளிர் கரத்தில் சொட்டின. என்ன அத்தை, ஏன் அழுகிறாய்? சித்தி வந்த பிறகு நாங்கள் அழுவதில்லை என்று வெகுளித்தனமாகவும் உரக்கவும் கூறிவிட்டாள் வாரிஜா. ஷு என்று அவளை அடக்கினாள் அவளை காட்டிலும் அதிக அனுபவசாலியான காவேரி. பாலகிருஷ்ணன் ஒரு முறை திரும்பி பார்த்தான். அவன் நயனங்களும் நனைந்து விட்டது. தாய் இருந்தால் குழந்தைகளை பற்றிய பொறுப்பு அவளையே சார்ந்துவிடும். இப்பொழுது அந்த குறையை தீர்க்க தானும் அதிகமானதொரு சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பத்மாவும் சரியாக நடக்கிறாளா என்று வேட்டை நாய் போல பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அவள் எவ்வளவு செய்தாலும் அது சரியா தப்பா என்று சீர்தூக்கி பார்த்து கொண்டே இருக்கும்போது அதன் அழகு கெட்டுவிடும். இப்படி ஏதேதோ சிந்தித்தபடி பாலகிருஷ்ணன் வண்டியை செலுத்தினான். வாரிஜாவின் களங்கமற்ற பேச்சு நந்தினியை தட்டி எழுப்பியது. பத்மா இதே போல் இருந்து பாலகிருஷ்ணன் குடும்பம் அழகாகவே அமைய வேண்டும் என்று அவள் கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டாள். காவேரியின் சுபாவமே எதையும் ஆலோசிக்கும். தாயை இழந்தது முதற்கொண்டு அவள் தன்னை சுற்றி நடக்கும் மாறுதல்களை ஆராய்ந்தபடியே இருந்தாள். தாய் இருக்கும்போது தன்னை கடிந்து கொண்டால் அவள் தகப்பனிடம் ஓடுவாள். அப்பொழுது அவர் அவளை அன்போடு அணைத்து கொண்டு ஆறுதல் சொல்லுவார். தகப்பன் கோபித்தால் தாத்தாவும் பாட்டியும் செல்லம் கொடுப்பார்கள். அவர்கள் ஏதேனும் அதிருப்தியுற்றால் தாய் தாங்குவாள். கடைசியில் பார்த்தால் எல்லோரிடமும் அவளுக்கு பிரிக்க முடியாத பாசம் இருந்தது. எங்கு பார்த்தாலும் சிரிப்பும் விளையாட்டும் அன்பும் ஆதரவும் இருந்தன. அதற்கு உயிர் போல் வாழ்ந்த தன் அன்னை திடீரென்று 10 நாள் காய்ச்சலில் கண்மூடி கொண்டு விட்டாள். உடனே தகப்பனார் மாறிவிட்டார். இத்தனை நாட்கள் தங்களோடு தோழனைப் போல் விளையாடிய அவர் இப்பொழுது சம்பந்தம் இல்லாதவர் போல் எட்டி நின்றார். தாத்தாவும் பாட்டியுமே மிக்க ஆதாரமாயினர். ஊரார் கூடினார்கள். தங்களை பற்றி பலவிதமாக பேசினார்கள். இனி பாலகிருஷ்ணன் எங்கேயோ இருப்பான், நீங்கள் இந்த குழந்தைகளை கூட்டிக் கொண்டு திண்டாட வேண்டும் என்று சிலர் கூறினார்கள். காவேரிக்கு தானும் தன் தங்கை தம்பியும் பாட்டிக்கு பாரமாக இருப்பது போல தோன்றிற்று. அப்பாவுக்கு பிடிக்காத பொருட்களாகப்பட்டது. பிறகு அப்பாவின் கல்யாணம் வந்தது. அப்பொழுதும் எல்லோரும் கசமுச என்று பேசிக்கொண்டனர். எட்டியாவது பிடிக்கும் தூரத்தில் இருந்த தகப்பன் கை கெட்டாத தூரத்தில் போய்விட்டது போல் தோன்றியது. வரப்போகும் சித்தியை அவள் மனமாற வெறுத்தாள். சித்தி வந்தாள். காவேரி ஒத்துழையாமைக்கு தயாரானாள். ஆனால் கடைசியில் எல்லோர் கூறியதும் பொய்யாயிற்று. சித்தியின் வருகையினால் அப்பா மீண்டும் தங்களுடன் நெருங்கிவிட்டார். காவேரி நந்தினியை பார்த்தாள். இதுவரை அவளுக்கு அத்தையின் மேல் மிக்க அன்பு இருந்தது. இன்று அவள் கண்களில் நீர் படிந்ததைக் கண்டு அவள் வியப்படைந்தாள். அத்தையும் மற்றவர்களைப் போல் நம்மை அதைரியமூட்டுகிற கெட்டவளோ என்று அவள் நினைத்தாள். சந்தேக பார்வை அவள் முகத்தில் தோன்றியது. அவள் பார்வையை பாலகிருஷ்ணன் கவனித்தான். காரை விட்டு இறங்கினதும் அவன் அவளை முதுகில் தட்டினான். காவேரி சமாளித்துக் கொண்டாள். பத்மா, நான் நாகரத்தினத்தை பார்க்கப் போகிறேன், நீயும் வருகிறாயா? அவள் மிகவும் நல்லவள் என்று அழைத்தாள் நந்தினி. அத்தை, நாகரத்தினம்மா நம் சித்தியின் வாத்தியார் அம்மாவாம் என்று செய்தி சொன்னாள் காவேரி. அப்படியா, மிகவும் நல்லதாய் போயிற்று, வா போவோம் என்று கூறி நந்தினி பத்மாவதியை அழைத்து கொண்டு சென்றாள். நாகரத்தினமும் வெகு நாட்களுக்கு பிறகு பார்த்த தன் மாணவியை மார்புற தழுவிக்கொண்டாள். காவேரி தன் சிநேகிதி லலிதாவுடன் விளையாடச் சென்று விட்டாள்.
என்ன பத்மா, ஏன் நீ வேலையை விட்டுவிட்டு கரண்டியை பிடித்து கொண்டாய்? அதுவும் இரண்டாம் தாரமாக. பைத்தியமா உனக்கு என்று கூறிவிட்டு ஹிஹிஹி என்று குலுங்க குலுங்க சிரித்தாள் அந்த அம்மாள். காவேரி தன் விளையாட்டை விட்டுவிட்டு திரும்பி ஒரு பார்வை பார்த்தாள். பத்மாவதியின் கண்களும் பெண்ணின் கண்களும் சந்தித்தன. நந்தினியும் மூச்சை பிடித்து கொண்டு இதை கவனித்தாள். பத்மாவதி தான் முதலில் சந்தர்ப்பத்தை சமாளித்தாள். காவேரியை பார்த்து கண்ணை சிமிட்டிவிட்டு ஒரு மோகன சிரிப்பு சிரித்தாள். காவேரியும் சிரித்துவிட்டு ஓடிவிட்டாள். தன் சித்தி தன்னிடம் மிகவும் நெருங்கிவிட்டது போலவும் தன்னுடன் ஏதோ ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டது போலவும் திருப்தி அடைந்து அவள் போய்விட்டாள். பத்மாவதிக்கு அப்பொழுது சிரிக்கவோ கண் சிமிட்டவோ மனமில்லைதான். ஆயினும் ஏதோ செய்து வைத்தாள். தான் அவ்வாறு செய்ததற்கு காரணம் என்ன, கருத்தென்ன என்று அவளுக்கே தெரியவில்லை. நிலைமை சௌகரியமாயிற்று. அதுவரை போதும் என்று அவள் திருப்தி அடைந்தாள். நந்தினி மட்டும் அவள் செய்கையைக் கண்டு புலகாங்கிதம் அடைந்து விட்டாள். நம் பாலுவின் அதிர்ஷ்டத்திற்கு எல்லையே இல்லை என்று அவள் அகமகிழ்ந்தாள். நாகரத்தினம் தன் சொல் குச்சியினால் ஓர் உணர்ச்சி குட்டையே கலக்கிவிட்டோம் என்பதை சற்றும் உணர்ந்ததாக காணப்படவில்லை. அது கொந்தளிக்காமல் அமைதியாய் அடங்கிவிட்டதையும் அவள் கவனிக்கவில்லை போலும். தன் போக்கில் பேசிக்கொண்டே போனாள். அப்புறம் என்ன செய்தி? உன் புருஷனை அழைத்து கொண்டு வருவதுதானே, அவர் வரமாட்டாரோ? இந்த உபாத்தியாயினிகள் கூட்டத்திலே எனக்கு என்ன வேலை என்று கூறி மறுத்துவிட்டாரோ என்று கேட்டுவிட்டு அவள் மறுபடியும் சிரித்தாள். பத்மாவதி லேசாக புன்முறுவல் பூத்தாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை, அவரும் வருவார். இன்று நந்தினி அக்கா வந்துவிடவே அவர் வரவில்லை. பிறகு எப்பொழுதாவது வரும்போது கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்றாள். எப்படி அம்மா நந்தினி, பார்த்தாயா? இவளே கூட்டிக் கொண்டு வருவாளாமே. முதலில் இப்படித்தான் பேசுவார்கள், அப்புறம் தெரியுமே நமக்கு. அவர் வருவதில்லை போவதில்லை என்ன? பத்மாவதிக்கு அவள் பேச்சோ ஹாஸ்யமோ ரசிக்கவில்லை. மொத்தத்தில் எதற்கெடுத்தாலும் சிரிப்பாள் போல் இருக்கிறது. என்ன ஹாஸ்யம் கண்டுவிட்டாளோ என்று அவள் நினைத்து கொண்டாள். அவள் முகம் சற்று கடுமையாகவே இருந்திருக்க வேண்டும். அதை பார்த்து நாகரத்தினம் மீண்டும் ஒருமுறை ஓவென்று சிரித்தாள். கோபித்துக் கொள்ளாதே பத்மா, சும்மா சொன்னேன். நான் சொல்வேன், நல்ல தொழிலை விட்டுவிட்டு இந்த வீட்டு தொல்லையை பிடித்து கொள்வது மடத்தனம் என்று கூறிவிட்டு அவள் மறுபடியும் குறும்பாக சிரித்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.